சென்னையில் உள்ள பத்து தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளிகள் விடுமுறை அறிவித்திருக்கின்றன. மோப்பநாய் உதவியோடு போலீசார் சோதனை மேற்கொண்டிருப்பதுடன் பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், இப்ப சோதனை மேற்கொள்ளப்படுகிறது, என்னென்ன விஷயங்கள் தெரிய வந்திருக்கு, விவரங்கள் என்ன, பொதுமக்களுக்கு காவல்துறை என்ன அறிவுரை வழங்கியிருக்கு?
சென்னையில திடீரென பல்வேறு பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் இமெயில் மூலமாக ஒரு வெடிகுண்டு வைத்திருப்பதாக ஒரு ஒரு இமெயில் அமைச்சிருக்காங்க. இதனால பள்ளி நிர்வாகம் ஒரு இமெயில் வந்து இமெயில் மூலமாகவும் அதே போல வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாகவும் குழந்தைகளுடைய பெற்றோருக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு மர்ம நபர்களால் தங்களுக்கு வந்து பள்ளிகளில் வந்து வெடிகுண்டு வைத்திருப்பதாகவும், எனவே பெற்றோராகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை வந்து அழைத்து செல்லுமாறு அந்த இமெயில் வந்து பெற்றோருக்கு அனுப்பப்பட்டது. இந்த செய்தி வந்தவுடன் உடனடியாக பதற்றத்தோடு பல்வேறு பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பதற்றத்தோடு பயத்தோடு வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய டிஏவி பள்ளி. இந்த சாலையில வந்து ஆண்கள் பள்ளி, பெண்கள் பள்ளி என இரண்டு பள்ளிகள் இருக்கிறது. ஏறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய நிலையில இந்த பள்ளி நிர்வாகத்தால் ஒரு இமெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பா there is a bomb threat email received by the school. The law enforcement agency have promptly been informed for threat received. The police teams are at the school premises carrying out through check. They have however advised us to close the school early to facilitate their check. Parents who can come earlier may kindly do so. We are taking all necessary steps as feasible to safety and send children home as soon as possible. அப்படின்னு ஒரு ஒரு மெயில் வந்து பெற்றோர்களுக்கு பள்ளி நிர்வாகத்தால் அனுப்பப்பட்டது. இதனால பல இடங்களிலிருந்து பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள், வீட்டில் இருக்கக்கூடியவங்க உடனடியாக பதட்டத்தோடு வந்து தங்களுடைய குழந்தைகளை அழைச்சிட்டு போறக்கூடிய அந்த செய்தியில பார்த்தோம். இது ஒரு பள்ளியில மட்டும் இல்ல, சென்னை சென்னையில இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளை நடந்துச்சு. குறிப்பா பெற்றோர், சில பெற்றோர்கிட்ட பேசுவோம். என்ன மெயில் மேடம் வந்துச்சு, எப்படி, எதுக்காக வந்து, எங்கிருந்து வந்தீங்க, என்ன மெயில் வந்துச்சு?
மெசேஜ் தான் வந்தது ஸ்கூல்ல இருந்து.
என்னன்னு
வந்து போலீஸ்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க, பாம் ஸ்குவாட் வந்து பாக்குறாங்க. பட் ஈஸியா ஆக்கிறதுக்காக சில்ட்ரனை சீக்கிரம் கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஸோ வந்து கூட்டு போயிடும்.
பயந்து தான் வந்தீங்களா?
பயம்லாம் இல்ல, அந்த அளவுக்கு பயம் இல்ல. நான் இங்க அதெல்லாம் நடக்காதுன்ற ஒரு நம்பிக்கை. ஓகே, எதுக்கும் சேஃப்டி பெட்டர், சேஃப்டி பெட்டர் கூட்டு போறோம்.
நீங்க பார்க்கலாம், அந்த காட்சிகளே பார்க்கலாம். இந்த பள்ளி பெற்றோர்கள் ரொம்ப சார சாரையா வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு டைம் அப்படிங்கிறது. லஞ்ச் ஹவருக்கு முன்னாடி இந்த மெயில் வந்திருக்கு. ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த ரேஞ்சில் இந்த மெயில் வந்திருக்கு, பன்னெண்டு மணி வாக்குல. ஒடியா அங்கங்க அருகில் கூடிய பெற்றோர்கள், இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்ல கணவர் மனைவி இருவரும் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த தகவல் அறிஞ்சு அவங்களுடைய பணியிலிருந்து வந்து பதட்டத்தோட அவங்க அழைச்சிட்டு போற காட்சிகளை பார்க்கலாம். கேஜி ஸ்டூடெண்ட் வந்து டுவெல்த் வரைக்கும் இந்த இந்த இரண்டு பள்ளிகள்லயும் டிஏவி ஆண்கள் மற்றும் டிஏவி பெண்கள் மேல்நிலை பள்ளி இரண்டு இருக்கு. குறிப்பா டுவெல்த்துக்கு இன்னைக்கு வந்து பிராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் வந்து பப்ளிக் பிராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கு. அவங்கள மட்டும் இந்த ஸ்கூல்ல வந்து இப்போ உள்ள அந்த எக்ஸாம்ஸ் மட்டும் இப்ப நடந்துட்டு இருக்கு. பொது தேர்வுக்கான அந்த பிராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் மட்டும் இருக்குது. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தவிர பாக்கி இருக்கிற அனைத்து மாணவர்களையும் பெற்றோர்கள் வந்து கூட்டிட்டு போக சொல்லி சொல்றாங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்து வேன் மூலியமா தான் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. மேடம், உங்களுக்கு என்ன தகவல் வந்துச்சு மேடம்? எப்படி வந்து கூட்டிட்டு போனீங்க? என்ன தகவல் வந்துச்சு?
ஒன்றும் இல்லை, இது மாதிரி ஸ்கூலில் ப்ராப்ளம் இருக்குன்னு மெசேஜ் வந்து பிக்கப் பண்ணலான்ட்டு வந்தோம், அவ்வளோதான்.
எங்க இருந்து வர்றீங்க? எப்படி
புதுப்பேட்டிலேருந்து வரோம் சார்.
வழக்கமா எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடும்? நீங்க எப்படி பயந்தீங்களா இல்ல என்ன?
டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு விடுவாங்க சார். இந்த வாட்டி ஒன் ஃபிஃப்டீன்க்குலாம் மெசேஜ் வந்ததுனால.
பெற்றோர்கள் அவங்கள குழந்தைகளை வந்து அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த காட்சிகளை பாக்குறோம். இது அந்த சாலை பொதுவாகவே இந்த பள்ளி விடக்கூடிய நேரத்துல ரொம்ப குறுகலான ஒரு சாலை. இந்த நேரத்துல பள்ளியிலிருந்து மாணவர்கள் அழைத்து செல்லப்படுவதால் இந்த பகுதி முழுவதும் ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. சிறு குழந்தைகளை பெற்றோர்கள் அங்கிருந்து தங்களுடைய வேலையிலிருந்து வந்து அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்தோம். நான் உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்துச்சு மேம்? என்ன மெசேஜ் வந்துச்சு? எப்போ வந்தீங்க?
ஸ்கூல்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, பாம் இருக்கு, நீங்கள் வந்து கூட்டு போங்க பசங்களை, ஒன்றும் பதட்டப்பட வேணாம், எல்லாம் வந்திருக்காங்க சார், பார்த்து பார்த்துப்பாங்க இது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்தோம் அழைக்கிறதுக்கு.
நீங்க ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்ல இருந்தீங்களா? என்னென்ன உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலி?
எங்களுக்கு ஒன்றுமே வெளில சொல்லலை.
சரி,
ஜஸ்ட் வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்துட்டு கூப்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டாங்க, வர சொல்லிட்டாங்க.
எத்தனை மணி இருக்கும்
இப்போதான் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தான் வரல.
யூஸ்வலா? எப்போ ஸ்கூல் விடும்?
யூஸ்வலாக இன்னும் கொஞ்சம் ஒரு டூ ஃபிஃப்டீன் டூ ஃபார்ட்டி மேலே தான் வரும்.
சோ இங்க பெற்றோர்கள் மாணவர்கள் சொன்ன மாதிரி இந்த திடீர்னு ஒரு பாம் அலர்ட் ஒரு பள்ளிக்கு மட்டும் இல்ல, முகப்பேர்ல கூடிய டிஏவி, அதே போல சென்னை பப்ளிக் ஸ்கூல், அப்புறம் பாரிமுனையில் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளுக்கும் இந்த த்ரெட் வந்திருக்கு. காவல்துறையினர் உரிய வகையில அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த இமெயில் த்ரெட், இந்த வதந்தி எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் காவல்துறை ஒருபுறம் விசாரிச்சு வராங்க. பொதுமக்கள் குறிப்பாக பெற்றோர்கள் பயப்பட வேணாம். குறிப்பாக பள்ளி நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தகவலை அறிஞ்சு நீங்க வந்து உங்க குழந்தைகளை கூட்டிட்டு போலாம், ஆனால் அதுவரை குழந்தைங்க உங்க ஸ்கூல்ல இருப்பாங்க, எந்த பதற்றமும் வேணாம், பயப்பட வேணாம் அப்படின்னு ஒரு மெசேஜையும் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் பெற்றோர்கள் ஒரு இயல்பாவே ஒரு பயத்தோட வந்து தங்களுடைய பிள்ளைகளை அழைச்சிட்டு போற அந்த காட்சிகளை பாக்குறோம். காயத்ரி.
கிட்டத்தட்ட பத்து பள்ளிகளுக்கு மேலாக இந்த ஒரு மிரட்டல் அப்படிங்கிறது விடுக்கப்பட்டிருக்கிறது. உரிய நடவடிக்கை விரைந்து எடுக்கப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. நன்றி அபினேஷ்.